நீங்கள் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்க.
குருவே துணை. நீங்க அப்படியே அமைதியா இருந்தீங்கன்னா சுவாமிஜி உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க. நீங்க பேசாத அமைதியா கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கிற இடத்துல இருங்க. அப்படியே நீங்க இருக்கிற இடத்துல இருங்க. நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள், அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள், அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள், உலக சமுதாய சேவா சங்கம், ஆழியார் அறிவுத்திருக்கோயில், வாழ்க வளமுடன். இருபால் அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று ஒரு நல்ல நாள். அருட்தந்தை அவர்கள் உங்களை நேரிலே சந்தித்து ஆசிகள் வழங்குவதற்காக இங்கே வருகை வந்திருக்கிறார். இப்பொழுது பூரண சுகம் அடைந்து விட்டார்கள். மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி இன்னும் ஓரிரு மாதங்களுக்கு கூட்டத்திலே பேச வேண்டாம், பிறகு நீங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புது வருடத்திலே நீங்கள் அனைவரும் பார்ப்பதற்காக வந்திருக்கிற காரணத்தினால் அருட்தந்தை அவர்கள் நேரிலே வந்திருந்து உங்களை வாழ்த்து இருக்கின்றார்கள். இப்பொழுது உலக அமைதியை தனி மனித அமைதியின் மூலம், குடும்ப அமைதியின் மூலம் உலக அமைதியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கையோடு நாம் அனைவருமே மனவளக்கலை குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆக நாம் அனைவரும் இன்றைய புத்தாண்டு தினத்திலே ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். என்னுடைய மன அமைதியை, என்னுடைய ஒழுக்கத்தை, என்னுடைய நேர்மையை, என்னுடைய கடமையை யாரை ஒரு நல்ல ஆண்டாக ஆயிரத்தி இரண்டாயிரத்தி ஆறு நமக்கெல்லாம் நல்ல ஆண்டாக துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகி அனைவருடைய இல்லங்களிலேயும் அமைதியும் அன்பும் நிலவ வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி, நம்முடைய உலகத்திற்கு செய்ய வேண்டிய நன்மை நாம் ஒவ்வொருவரும் ஒழுக்கத்தோடு நேர்மையோடு கடமையை உணர்ந்து தர்மத்தை கடைபிடித்து பிறர் மீது அன்பு செலுத்தி வாழ்ந்தால் உலகத்திற்கு அதுதான் மிகச்சிறந்த சேவை. அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு மனவளக்கலையை தவறாமல் தவமையேற்றி தற்சு வழங்குவார்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அன்பர்களே, அன்னை லோகாம்பாள் அவர்களை ஒரு வெளிநாட்டு அன்பர் வந்து பேசிக்கொண்டிருக்கிற போது கேட்டாரு, உங்களுக்கு குழந்தை உண்டா என்று. அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன் அப்போ இல்லைங்க. ஐயோ என்னங்க அந்த மாதிரி சொல்றீங்களே, நமக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் உருவாகி இருக்காங்க, லட்சக்கணக்கான குழந்தைகள் உங்கள் பின்னால உங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு செயல்பட இருக்கிறாங்க, நீங்க குழந்தை இல்லைன்னு சொல்றீங்களே. அந்த வார்த்தை இப்ப ஒலிக்குது. உங்க எல்லாரையும் ஒரே இடத்துல பார்க்கிற போது என்ன மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, உலக சமுதாய சேவா சங்கம் மற்ற ஏதோ எத்தனையோ சங்கங்களோடு இது ஒண்ணுதான் இருந்தாலும் ஆதிகாலம் தொட்டு இன்று வரையில இறைநிலையை தேடிக்கொண்டிருந்த அவ்வளவு பேரும் அவங்க தெளிவாக முடிவு கட்டல. ஆனா சிலர் எழுதி வச்சிருக்காங்க. வேதங்கள்ல நாலு வார்த்தையா எழுதுனாங்க தத்துவமசின்னு. அதுக்கு விளக்கம் நாம் கொடுத்திருக்கோம் நம்ம மன்றத்துல. இறைநிலையானது தன்னெருக்கத்தினால துகள்களாகி அதுவே சூழ்ந்தழுத்தத்தினாலே சுழலும் போது அக்காந்தமாகி பெரிய சக்தி. இப்ப அது இல்லாத உலகத்துல எந்த இடமும் இல்லை. அந்த சக்தி அதே சூழ்ந்தழுத்தத்தினால ஒன்று கூடுற இடங்களெல்லாம் அணுவாச்சு. அணுக்கள் கூடி சூழ்ந்தழுத்தத்தினால உலகங்களாகவும் உயிர்களாகவும் வந்துடுது. அப்போ வேத வாக்கியத்துப்படி பாருங்க, தத்துவமசி அது நீயாக இருக்கிறாய், அதற்கு விளக்கம் வந்தாச்சு. அதோடு அகம் பிரம்மாஸ்மி என்று இரண்டாவது ஒரு வார்த்தை சொன்னாங்க.
நம்ம உடல்ல உள்ள ஒவ்வொரு அணுவும் அதுல இருந்து இறைத்துகளை செலுத்தி கொண்டே இருக்குது. அந்த அலைதான் எங்கு நிறைந்த காந்த சக்தியாக இருக்கிறது. ஆனா அதே அலை உடல்ல சுழல்ற போது மையத்துல வந்து கருமையமாக மாறி போச்சு. இந்த கருமையம் அந்த காலத்துல இருந்து சிற்றுயிர்கள் தோன்றி உலக பரிணாமம் அத்தனையும் அனுகூலமாக கொண்டு ஒவ்வொரு ஜீவனுமாகி இப்போ மனிதனாக வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இறையாற்றல் எடுத்த எல்லா உருவங்களும் அடங்கி இருக்குது, எல்லா குணங்களும் அடங்கி இருக்குது. ஆகவே இறையாற்றல் உணர்றது ரொம்ப சிரமம் இல்லை. அதை சுலபமாக உணரச் செய்வதற்குத்தான் இந்த சங்கம். அதை உணர்ந்தவர்கள் மற்றவர்கள் பின்பற்றணும்னா என்ன? ஒரு நேர்மை வேணும், அன்பு வேணும், கருணை வேண்டும். அதைத்தான் நீங்கள் வந்து பிரபலப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்துட்டீங்க, இன்னும் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை, வயசாகி போச்சு. இப்ப எங்க இருக்கேன்னா தேவையா இல்லாத இடத்துல இருக்கிறேன், எந்த தேவையும் இல்லை. என்ன வேணும்னு யாராயிலும் கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? வேண்டாமை வேண்டும். அந்த அளவுல உங்கள் எல்லோருடைய அன்பினாலும் மன நிறைவாகவும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறேன் என்றதை சொல்லிக்கொண்டு, நீங்களும் இதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் மனநிறை பட வேண்டும், பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். அந்த இடத்துலதான் உலகம் இன்னைக்கு கொஞ்சம் சங்கடப்பட்டு கொண்டு இருக்குது. ஏன் உலகத்துக்கு சொன்னோம், உலகத்துக்கு நான் தொண்டு செய்யணும்? பிறந்ததுல இருந்து இறக்கும் வரையில, பிறந்த போது ஒண்ணு கொண்டு வரல, அன்று முதல் கொண்டு இன்று வரையில உலக மக்களுடைய உழைப்பினாலேயும் உதவியினாலேயும் தான் ஒவ்வொருவரும் வளரும்.
அதனால ஒவ்வொருவரும் பிறருக்கு எந்த அளவுல நன்மை செய்யணுமோ அந்த அளவுல நன்மை செய்து கொண்டு அந்த மகிழ்ச்சியிலே நாம் வாழ்வோம் என்று வாழ்த்தி, நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருவருளாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க என்று வாழ்த்தி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நிலை அணு முதல்.